அரசியலமைப்பு சட்டத்திற்கு, மாநில உரிமைகளுக்கு, மக்களுடைய உரிமைகளுக்கு எதிர் மசோதா. அதுவும் வந்து இது ஒரு கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் அப்படிங்கிற திருத்தி இந்த தேர்தலில் வந்து மாநில கட்சிகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வலுவிழக்க செய்யக்கூடிய ஒரு தேர்தலை நோக்கித்தான் இந்த சட்ட மசோதா நம்மளை அழைத்து செல்லும். அதை தாண்டி இது வந்து ஒரு பிரசிடென்ஷியல் ஸ்டைல் ஆஃப் கவர்மெண்ட்டுக்கு தான் வந்து வழிவகுக்கும். இது அடுத்த கட்டம் அங்கு தான் போய் நிற்கும். இது அதனால் வந்து நம்மளுடைய மாநில சுயாட்சிக்கு, அடிப்படை உரிமைகளுக்கு, எல்லாவற்றிற்கும் எதிராக கொண்டு வந்து வரப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மசோதா. அவங்க சொல்கிறாங்க வந்து இந்த மசோதா கொண்டு வருவதால் வந்து தேர்தல் செலவுகள் குறையும் அப்படின்னுட்டு. பல மாநிலங்களில் ஒரு கட்டமாக தேர்தல் நடத்த முடிவதில்லை. கிட்டத்தட்ட 7 கட்டமாக 6 கட்டங்களாக தேர்தல் நடத்துகிறார்கள். அப்படிப்பட்ட இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் எப்படி வந்து நாடு முழுவதும் தேர்தலை அதே நேரத்தில் மாநிலங்களுக்கான தேர்தலையும் சேர்த்து நடத்துவதென்றால் அதற்கான லாஜிஸ்டிக்ஸ் எங்கிருந்து வரும், அதுக்கான வேலை செய்யக்கூடிய அதிகாரிகள் எங்கிருந்து உருவாக்கப்படுவார்கள்? அதனால் இத்தனை நிறைய கேள்விகள் இருக்குது. அதனால் இது தேவையில்லாமல் ஒரு சுமையை இந்த அரசின் மீது, தேர்தலின் மீது ஏற்றக்கூடிய ஒன்றாகத்தான் இது இருக்கும்.
இப்போ 3/2 பெரும்பான்மை இல்லாமல் இருந்துமே இதை கொண்டு வர்றாங்கன்னா அது எதற்காக அதை கொண்டு வர்றாங்க?
ஒருவேளை முக்கியமான சில விஷயங்களிலிருந்து வந்து மக்களுடைய கவனத்தை திருப்புவதற்காக கூட இருக்கலாம். அதை தாண்டி எப்படியும் வந்து தன்னால் நினச்சதெல்லாம் சாதிச்சிட முடியும் அப்படிங்கிற ஒரு மனநிலையிலே கொண்டு வரப்பட்டதாக கூட இருக்கலாம். ஆனால் தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் நம்முடைய முதல்வர் அவர்கள் இதை எதிர்த்து கொண்டுதான் இருக்கிறோம், எதிர்ப்போம்.
இப்போ ஜேபிசிக்கு போகும்போது எந்த அளவுக்கு இதை எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு?
ஜேபிசியில் வந்து அடிப்படையில் ஒரே இது வந்து ஒரு நாடு ஒரு தேர்தல் அப்படிதான் அந்த மசோதாவுடைய அடிப்படையே. அதனால் நிச்சயமாக அந்த அடிப்படையையே நாம் எதிர்க்கிறோம் இல்லையா? அதனால ஜேபிசியில் போய் எந்த அளவுக்கு மாற்றங்களை கொண்டு வர முடியும் அப்படின்னு ஜேபிசி உருவாக்கப்பட்ட பிறகுதான் தெரியும்.
ஆனா இதை மசோதா அறிமுகமே படுத்தக்கூடாதுன்னு நிறைய கட்சிகள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஆனா நம்ம வந்து அந்த இடத்துல கொஞ்சம் மாறுற மாதிரி இருக்கிறோம், கூட்டுக்குழுவுக்கு அனுப்புறோன்ற. ஸோ அதுல எதுவும் கான்ட்ரடிக்ஷன் இருக்கா? அதுல என்ன நிலைப்பாடு?
இல்லை, ஜேபிசிக்கு அனுப்புகிறேன்னு சொல்லியிருந்தாலுமே இது வந்து திராவிட முன்னேற்ற கழகம் முற்றிலுமாக எதிர்க்கக்கூடிய ஒரு மசோதா தான். அதை தான் வந்து மாறிடும். இல்லை, ஜேபிசிக்கு அனுப்பி அதோடைய அடிப்படை ப்ரெமிசஸ் நீங்கள் மாற்றினீங்கன்னா maybe we can think about. அதாவது ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறது இல்லை அப்படின்னா ஏற்றுக்கொள்ளலாம்.